முன்னூறு கிலோ எடையுடன் எட்டடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள இந்த அனுமன் சிலை நாம் தூக்கி எறியும் உலோகக் கழிவுகளிலிருந்து உருவாக்கப்பட்டது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? பயன்பாட்டிற்கு பிறகு குப்பை தொட்டியில் எறியப்படும் உலோகக் கழிவுகளை அழகான கலை படைப்புகளாக மாற்றி அவற்றை நல்ல லாபத்திற்கு விற்பனை செய்து வருகிறார் மெட்டல் ஸ்கிராப் கலைஞர் தேவல் வர்மா.
मेरे सामने आप देख रहे हैं बजरंग बली की साढ़े आठ फीट की मूर्ति जो पूरी मेटल स्क्रैप से बनी हुई है।
நீங்கள் எனக்கு முன்னால் பார்ப்பது ஹனுமானின் எட்டரை அடி உயர சிலை. இந்த சிலை முழுக்க முழுக்க உலோக கழிவுகளால் உருவாக்கப்பட்டுள்ளது.
यहाँ पे अगर आप देखेंगे तो कुछ पुराने कल पुर्जे लगे हुए हैं, साथ ही साथ ये एक पुरानी थाली है पीतल की जो काट के हमने लगाई है।
கழிவுகளிலிருந்து கிடைத்த சில பழைய உதிரி பாகங்கள் இந்த சிலையில் நிறுவப்பட்டிருப்பதை நீங்களே பார்க்கலாம். அதே போல இந்த பாகம் ஒரு பழைய பித்தளை தகடு வெட்டப்பட்டு இணைக்கப்பட்டுள்ளது.
यहाँ पे अगर आप गदा देखेंगे तो गदे में पुराना एक भांडा है वो भी पीतल का बना हुआ है, ये भी हमने स्क्रैप से लिया हुआ है।
ஹனுமனின் இந்த கலசமானது பழைய பித்தளை பானை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. உலோக கழிவுகளிலிருந்து இவ்வளவு அழகான பாகங்கள் கிடைக்குமா என்று உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம்.
आपको जान के बहुत आश्चर्य होगा कि स्क्रैप में कितने खूबसूरत पार्ट्स हमें मिल जाते हैं।
ஆனால் உன்னிப்பாக நீங்கள் கவனிக்கும் போது இவற்றின் நேர்த்தியான வடிவம் ஒரு நகையை ஒத்திருப்பதை அறிய முடியும்.
जैसे जो गियर है, अगर आप डिटेल में देखेंगे तो कितना खूबसूरत फॉर्म है इनका, जो एक अपने आप में ज्वेलरी जैसा दिख रहा है।
இங்கே சில பழைய பேரிங் அமைப்புகள், கடிகாரங்களில் பயன்படுத்தப்பட்ட சில சிறிய சக்கரங்கள், மேலும் இந்த பகுதியில் பார்த்தால் சைக்கிள் செயின் ஆகியவை இந்த சிலையை அலங்கரிக்க பயன்படுத்தப்பட்டுள்ளன.
यहाँ पे कुछ पुराने बॉल बेयरिंग लगे हुए हैं, ये गियर हैं जो घड़ियों पुराने बॉल बेयरिंग्स के जो बॉल्स होते हैं ये उनसे बनी है।
அதே போல இந்த பூணூலும் பழைய இரும்பு கம்பியை வெட்டி உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் பேரிங்கிலிருந்து கிடைத்த சிறிய உலோக பந்துகளை கொண்டு இந்த ருத்ராட்ச மாலையும் தயாரிக்கப்பட்டுள்ளது.
यहाँ पर आप देखेंगे बैक में कुछ बेयरिंग्स लगे हुए हैं, ये भी फिर से कढ़ाई का पार्ट है जो काट के लगाया है।
இந்தூரில் வசித்து வரும் தேவல் தனது இந்த பட்டறையில் இதுவரை ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கலைப்படைப்புகளை உலோகக் கழிவுகளிலிருந்து உருவாக்கியுள்ளார். பேரிங், கியர்கள், ஸ்பிரிங்குகள், நட், போல்ட், பித்தளை, பழைய பாத்திரங்கள் என தூக்கி எறியப்படும் அனைத்தையும் தனது கலைப்படைப்பில் பயன்படுத்துகிறார். தற்போது பிரபல கார்ப்பரேட் நிறுவனங்கள் பல இவருடைய படைப்புகளை வாங்கும் வாடிக்கையாளர்களாக உள்ளன.
और उसी तरह सबसे पहला जो आर्टवर्क मैंने क्रिएट किया था स्क्रैप से, वो एक मोटरसाइकिल थी, और वो छोटी सी मोटरसाइकिल जो थी वो पुराने पेन के कैप से मिलके बनी थी।
எனக்கு பொம்மைகள் என்றால் மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் நான் ஏன் என் சொந்த பொம்மைகளை உருவாக்கக்கூடாது என்று நினைத்தேன். அப்படித்தான் கழிவிலிருந்து முதல் முதலில் ஒரு மோட்டார் சைக்கிளை நான் உருவாக்கினேன்.
फिर एक और आर्टवर्क क्रिएट किया था वो पुराने रोलर स्केट्स से था, जो
அந்த சிறிய மோட்டார் சைக்கிளானது பழைய பேனா மூடிகளால் ஆனது. பிறகு அடுத்ததாக பழைய உடைந்த ரோலர் ஸ்கேட்டரை பயன்படுத்தி ஜீப்பை உருவாக்கினேன்.
एक खराब रोलर स्केट्स थे और उसी रोलर स्केट को एक जीप में ट्रांसफॉर्म कर दिया था।
மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்துக் கொண்டிருக்கும் போதே தேவல் இந்த பொழுதுபோக்கை மேலும் மெருகேற்றினார். இதுவரை சுமார் பதினைந்து முதல் இருபதாயிரம் கிலோ வரையிலான உலோகக் கழிவுகளை பல்வேறு கலைப்பொருட்களாக மாற்றியுள்ள இவர் பயனற்றது என எதுவும் இல்லை என்பதை தனது இந்த படைப்புகள் வாயிலாக உலகுக்கு சொல்ல விரும்புகிறார். மேலும் இந்த பணியின் வாயிலாக ஒருபுறம் அழகிய கலைப்படைப்புகளை உருவாக்குவதோடு மறுபுறம் அதிகரித்து வரும் கழிவு பிரச்சினைக்கு ஒரு தீர்வை உருவாக்க உதவுகிறார்.
रिसाइकलिंग के दो पार्ट होते हैं, एक होता है डाउन साइकिल और एक होता है अप साइकिल।
மறுசுழற்சியை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று பழைய பொருளை மீளுருவாக்கம் செய்வது, மற்றொன்று பழைய பொருளை மறுபடியும் அப்படியே பயன்படுத்துவது.
तो डाउन साइकिल वो होता है जिसमें जो पार्ट जैसा आपने उठाया उसकी और एनर्जी लगानी पड़ती है, उसमें और ऊर्जा लगानी पड़ती है, जिससे उसको पिघला के वापस से उसके प्राइमरी स्टेट पे लेके जाया जाता है।
இதில் பழைய பொருளை மீளுருவாக்க நீங்கள் அதிக ஆற்றலை பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக அந்த பொருளை உருகச் செய்து அதன் பழைய நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். ஆனால் மறு பயன்பாட்டின் போது இது போன்ற தூக்கி எறியப்பட்ட நூற்றுக்கணக்கான பொருட்களை அப்படியே எடுத்து சுத்தம் செய்து தேவையான இடத்தில் மட்டும் வெல்டிங் செய்து இணைப்பதன் வழியே ஒரு புதிய கலைப்படைப்பாக மாற்ற முடியும்.
अप साइकिलिंग में ये होता है कि हम उस पार्ट को वैसा का वैसा ही उठा के क्लीन करके उसी तरह से सिर्फ और सिर्फ उसको वेल्डिंग के दो टांके लगा के उसको फिक्स करके ऐसे कुछ सैकड़ों पार्ट्स लेके एक आर्टवर्क में कन्वर्ट कर देते हैं सीधे में। तो कुछ चीज़।
தேவாலை போலவே கழிவுகளிலிருந்து கலைப்படைப்பை உருவாக்கும் வேறு சிலரும் இப்போது இவருடன் இந்த பயணத்தில் இணைந்துள்ளனர். அப்படி ஹனுமான் சிலையை உருவாக்க கடுமையாக உழைத்தவர்களில் ஃபைசன் கானும் ஒருவர். இவர் தொழில் ரீதியாக மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருந்தாலும் தேவாலை போலவே தனது பொழுதுபோக்கை முழு நேர வேலையாக எடுத்துக் கொண்டுள்ளார். தேவல் வர்மா தனது தனித்துவமான கலைக்காக இன்று இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் பிரபலமாக அறியப்படுகிறார். இவரது இந்த கலைப்படைப்புகள் கடல் கடந்து அமெரிக்கா, துபாய், நியூசிலாந்து, ஜப்பான் மற்றும் சிங்கப்பூர் ஆகிய நாடுகளை சென்றடைகின்றன. ஆனால் தேவல் இந்த வேலையை ஒரு தொழிலாக மட்டும் கருதாமல் மக்கள் எந்த பொருளையும் தூக்கி எறியாமல் அது மறுசுழற்சி செய்து பயன்படுத்தும் வகையில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் ஒரு முயற்சியாகவும் இதை கருதுகிறார். இவரது இந்த முயற்சியை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.